தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் namakkal மாவட்டம் ராசிபுரம் அருகே இருசக்கர வாகனத்தில் 2 பேர் துப்பாக்கியுடன் வலம் வந்த வீடியோ தற்பொழுது வெளியாகி பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. இதனை தற்பொழுதைய உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பட்டணம் பகுதி தண்டுமாரியம்மன் கோவில் அருகே நள்ளிரவில் இருசக்கர வாகனத்தில் ஒரு ஜோடி கையில் பட்டாக்கத்தியுடன் வலம் வந்த வீடியோ தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. நள்ளிரவில் துப்பாக்கியுடன் சுற்றுவதற்கு என்ன காரணம் என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தரணிபாபு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். தரணிபாபு, தற்பொழுது ராசிபுரம் பகுதியில் ஒரு ஜோடி கையில் துப்பாக்கியுடன் வலம் வந்த வீடியோவானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிகாமணி. அதாவது ராசிபுரம் அருகே துப்பாக்கியுடன் இருசக்கர வாகனத்தில் வலம் வந்த ஜோடி துப்பாக்கியை லோடு செய்து சுடும் சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி உள்ளது. namakkal மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பட்டணம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற தண்டு மாரியம்மன் கோவிலானது அமைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு, அதாவது நள்ளிரவில் 12 மணி அளவில் சுமார் இருசக்கர வாகனத்தில் ஒரு ஜோடி துப்பாக்கியுடன் சுற்றி திரிந்துள்ளனர். அப்போது கோவில் வளாகத்தின் அருகே இருசக்கர வாகனத்தை சாலையில் நிறுத்திய அந்த ஆண் நபர் துப்பாக்கி எடுத்து சுடும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இக்காட்சியில் இருசக்கர வாகனத்தில் ஆண் நபர் அமர்ந்து கொண்டு சாலையில் சுடும் நிலையில் பின்னர் மீண்டும் துப்பாக்கி புல்லட்டை லோடு செய்யும் காட்சிகளும் பதிவாகியுள்ளது. மேலும் மர்ம நபர் சாலையில் சுற்றி திரியும் நாய்களை சுடும் நோக்கில் சுட்டாரா அல்லது வேறு ஏதேனும் நோக்கத்திற்காக துப்பாக்கியை எடுத்து வந்து பயன்படுத்தினாரா என்பது தெரியாத நிலையில் ராசிபுரம் காவல்துறையினர் விசாரணை செய்த பிறகே இதன் விவரம் தெரிய வரும். மேலும் நள்ளிரவில் ஒரு ஜோடி இருசக்கர வாகனத்தில் துப்பாக்கியுடன் வலம் வந்து சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சிகாமணி,
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி தரணிபாபு.